Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Lyca production Subaskaran வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஸ்டெண்டுங்கிறது என்ன பண்ணுவோம்னா, ஒரு இருபது அடியிலேருந்து குதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கீழே பெட்டு போட்டிருப்பாங்க, அதில் அடிபடாமல் அந்த நேக்கா ஏதாவது ஆயிரும். அஞ்சு அடியிலேருந்து விழுவோம், அதில் இது என்ன ஆகும்னு நடக்கும், அடிபட்டுரும். அதனால் நம்ம விழுகிற பொசிஷனை பொறுத்தும் அந்த டெக்னிக்கை பொறுத்தும் இருக்குது. இந்த கால், இந்த லெஃப்ட் காலெலாம் ரீப்ளேஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியல் நீ நிறைய அடிபட்டு இருந்தது. என்னை விட உயிர் இழந்தவங்க, கை கால் இதெல்லாம் இருக்கவங்க நிறைய இருக்காங்க. இது வரைக்கும் இன்னமும் நான் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா ஃபைட்டை முந்தி பண்ணார் நல்லா, இப்போ கொஞ்சம் அப்படின்னு ஆயிரும். அதனால் அந்த ஸ்பிரிட்டு, உடம்பு ஹெல்த் இருக்கிற வரைக்கும் தான் இது மட்டும் இது பண்ண முடியும். அது நம்மளாக பார்த்து நம்மளாக, நானே அப்படித்தான், இன்னொருத்தங்க எப்படின்னு தெரியல. சரி இது போகிறோம், லாஸ்ட்டாக செந்தூர் போய் தான் லாஸ்ட்டு படம், அது அதுக்கப்புறம் அப்படின்னு நிறுத்திட்டேன். எல்லாம் எடிட் பண்ணி எது கரெக்டோ அதுதான் வரும். நாங்கள் விழுந்தது, தப்பாக பண்ணது இதெல்லாம் வராது இல்லை. அதனால் நாங்கள் வந்து அந்த ரொம்ப ரிஸ்க் எடுத்ததில் சிலதுகள்லாம் போட முடியாது. செந்தூர் போயெல்லாம் நிறைய ரிஸ்க்கு. விழுகும்போது ஒன்றே ஒன்று நம்ம டெக்னிக் அப்புறம் கண்ணை மூடக்கூடாது. கண்ணை மூடிட்டோம்னா உடச்சிட்டு ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் வச்சு ஹை ஸ்பீடு வந்துட்டு வந்து உடச்சி விழுகிறேன். விழுந்து டேபிளில் விழுந்துட்டேன். விழுந்தா விழுந்துட்டு முழிக்கிறேன், கமல் சார் நிற்கிறார் இங்கே. ஒரு ஏழு எட்டு தையல் இருக்கும், கால் கை எல்லா இடமும். அவ்வளவு துணிச்சலான்னு நிறைய பேருக்கு தெரியாது. நான் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு என்னை தனியாக கூட்டி போய் சொல்லி ஒன்று இது பண்ணிக்க, ஓகே சார், என்ன சார் சொல்லி பண்ணுறேன் சார். அந்த மனிதாபிமானம். விழுகிறேன், அடித்து அப்படியே ஃப்ளாட்டாக விழு விழுந்தோடனே எல்லாம் கை தட்டி சிரிப்பு. லைட் மேன் இவங்க எல்லாருமே சிரித்த உடனே மறுபடியும் வந்தார். மறுபடியும் தோளில் கை போட்டு, பார்த்தீங்களா இங்கே இப்படி இருக்க, தியேட்டர் எப்படி இருக்கும், அதுதான் சூப்பர் ஸ்டார். நான் முந்தியெல்லாம் ரோட்டில் போனேன்னா அந்த சண்டை போடுறவர், பொம்பளையில கை பிடிச்சி இழுக்கிறவர், அடி வாங்குறவரும்பாங்க. செந்தூர் பைக்கு அப்புறம் தான் செந்தூர் கோயிலில் நடித்தவருங்கிற நடிச்சாருங்கிற பேரை கேட்டது அந்த படம். லண்டன் போயிருந்தேன். உண்மையிலே எனக்கு வா தூக்கி வாரி போட்டுருச்சு, ஷாக் ஆகிட்டு எப்படி ஒரு லண்டனில் பேரை சொல்லி செந்தூர போய் விஜயகாந்தன் சொல்கிறாரு அப்படின்ட்டு நினச்சது ஒன்று. அப்புறம் அப்படி நடந்து அவர் நடந்து வந்தார். அதான் சொன்னேன், முந்தியெல்லாம் போனால் இது பண்ணுவாங்க, செந்தூர போய்க்கு அப்புறம் தான் நடிப்புங்கிறத கேட்டேன். அதுவும் விஜயகாந்த் சாரை பற்றி விஜயகாந்த் சார்கிட்ட பண்ணதுனால தான் எனக்கு அந்த பேர். பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும்பாங்கல்ல.
ஆரம்ப காலகட்டங்களில் தமிழ் சினிமாக்களில் குரூப் ஃபைட்டராக இருந்து அதுக்கப்புறம் மெயின் ஃபைட்டராக மாறி அதுக்கப்புறமா அவருடைய திறமையால் பல முன்னணி கதாபாத்திரங்கள் முக்கிய வேடங்கள்லாம் ஏற்று நடித்த ஒரு நபர் தான் இப்போது இந்த நிகழ்ச்சி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க.
Actor Azhagu sir. So நிறைய விஷயங்கள் அவர் கூட நம்ம பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு நடிகர் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் மக்களுடைய பாராட்டுகள். அதுவே ஒரு ஸ்டண்ட்டு மேனு, ஒரு ஸ்டண்ட்டு மாஸ்டர் அப்படின்னா அவருக்கு கிடைக்கிற அங்கீகாரம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க அந்த ஸ்டண்ட்டு மே இதில் வாங்குற தழும்பு தான் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பல ஸ்டண்ட்டுகளை நீங்கள் எவ்வளோ அடிபட்டிருப்பீங்க, எவ்வளோ தழும்புகள் வாங்கியிருப்பீங்க சார்?
நிறைய அதாவது ஸ்டெண்டு, அதாவது ஆக்சிடெண்ட்டுங்கிறது வேறு. ஆக்சிடெண்ட்னாலே என்ன, எதிர்பாராமல் நடக்கிறது. ஸ்டெண்டுங்கிறது என்ன பண்ணுவோம்னா, ஒரு இருபது அடியிலேருந்து குதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கீழே பெட்டு போட்டிருப்பாங்க, அதில் அடிபடாமல் அந்த நேக்கா ஏதாவது ஆயிரும். அஞ்சு அடியிலேருந்து விழுவோம், அதில் இது என்ன ஆகும்னு நடக்கும், அடிபட்டுரும். அதனால் நம்ம விழுகிற பொசிஷனை பொறுத்தும் நம்மளுடைய அந்த நேரத்தில் உள்ள இதை அந்த அந்த டெக்னிக்கை பொறுத்தும் இருக்குது. அது ரொம்ப ரிஸ்க்கானது. என்னை கேட்டால் நான்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா எனக்கும் நிறைய இந்த இந்த கால், இந்த லெஃப்ட் காலெலாம் ரீப்ளேஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியல் நீ நிறைய அடிபட்டு இருந்தது. என்னை விட உயிர் இழந்தவங்க, கை கால் இதெல்லாம் இருக்கவங்க நிறைய இருக்காங்க. ஏன்னா ஒரு தெரிஞ்சே இப்போ நம்ம ஃபயர் ஷாட் பண்ணுறோம் அப்படின்னா தெரிஞ்சே பண்ணுறோம். இன்ஜின், ஃபயர் இன்ஜின் வந்து நிற்கும், இல்லைன்னா அந்த கேஷ் இதை வச்சுருப்பாங்க, கோணியெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எதிர்பார்த்து நடக்கிறது. இதில் விழுக போகிறோம், அது ஆகும்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் இருக்கிறது ஃபீல்டு சினிமா இதில் கொஞ்சம் உடல் வழியான ரீதியான இதில் வந்து ஸ்டண்ட்டு கொஞ்சம் ரிஸ்க்கான இது.
தமிழ் சினிமாக்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஸ்டண்ட்டு மேனாக போனோம், ஃபைட்டராக போனோம் சொல்லிட்டு பல மக்கள் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நீங்கள் நடித்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா சாலிகிராமத்தை சுற்றி ஒரு கூட்டமே இருக்கும், என்னையும் கூப்பிடுங்க நானும் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சில பேர் தான் சார் சினிமாவில் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஆளாக இருக்காங்க. அந்த ஸ்டண்ட்லேருந்து ஒரு நடிகராக, ஒரு காமெடி நடிகராக இப்போ வரைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாதி பேர்லாம் எங்கே சார் காணாமல் போயிடுறாங்க? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது எப்போதுமே இப்போ மனிதர்களுக்கு இப்போ கொஞ்ச நாள் பண்ணும்போது பார்க்க பார்க்க நீங்கள் என்ன இதே சொல்லிகிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் இன்னமும் நான் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா ஃபைட்டை முந்தி பண்ணார் நல்லா, இப்போ கொஞ்சம் அப்படின்னு ஆயிரும். அதனால் அந்த ஸ்பிரிட்டு, உடம்பு ஹெல்த் இருக்கிற வரைக்கும் தான் இது மட்டும் இது பண்ண முடியும். அது நம்மளாக பார்த்து நம்மளாக, நானே அப்படித்தான், இன்னொருத்தங்க எப்படின்னு தெரியல, சரி இது போகிறோம் லாஸ்ட்டாக செந்தூர் போய் தான் லாஸ்ட்டு படம், அது அதுக்கப்புறம் அப்படின்னு நிறுத்திட்டேன். இது வந்து உடல் சம்மந்தப்பட்டதுனால நம்ம அதே நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, அதிலே இருந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா மக்களுக்கும் சலிப்பு வந்துடும், நமக்கும் அதனுடைய இது அப்போ பண்ணுன அந்த அந்த டெம்போ முடியாது. அதனால் எப்படியும் அது மாறித்தான் ஆகணும். எல்லா தொழிலும் இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக சேர்றீங்க, அசிஸ்டண்ட் ஆவீங்க, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் ஆவீங்க, டெப்டி சீஃப் அக்கௌண்ட்ஸ் ஆவீங்க. அப்படி இருந்தால் தானே ஒரு ஏற்றம் இருந்தால் தானே இதாக இருக்கும். ஒரே மாதிரி இருக்க முடியாது.
ஸ்டண்ட்டு அப்படின்னு வரும்போது இது கர்ணம் தப்புனா மரணம், உயிரே எடுத்துரும், அந்த அளவுக்கு எந்த ஸ்டண்ட்டு சார் இருக்கு?
என் அனுபவத்தில் நிறைய இருக்குது. அதில் ரொம்ப ரிஸ்க்கானது ரெண்டு மூணு படங்கள். அதாவது ரஜினி சார் படம் இராணுவ வீரன், அதே மாதிரி நிறைய படங்கள். செந்தூர புயல செத்து பொழைச்சேன். ரஜினி சார் படம் அதுலேயும் செத்து தான் பொழைச்சேன். அது வந்து உண்மை. ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் எடிட் பண்ணி எது கரெக்டோ அதுதான் வரும். நாங்கள் விழுந்தது, தப்பாக பண்ணது இதெல்லாம் வராதில்லை. அதனால் நாங்கள் வந்து அந்த ரொம்ப ரிஸ்க் எடுத்ததில் சிலதுகள்லாம் போட முடியாது. செந்தூர புயல்லாம் நிறைய ரிஸ்க்கு. சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா வரும்போதே பயத்தில் மூச்சை தம் கட்டிடுவாங்க. அங்கே தண்ணிக்குள்ளே போனோம்னா எப்படி ஒரு ஏழு எட்டு பத்து அடி போகும் உள்ளே. போன உடனே நம்ம மேலே வர முடியாது. அது அது ஒன்று. அப்புறம் தண்ணிகளை குதிச்சோம்னா கையை கீழ் நோக்கி தள்ளணும் வழியே மேல் நோக்கி தள்ளிடக்கூடாது. அது இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிடுவோம். ஸோ இவ்வளோதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் ஒரு ஃபைட் பண்ணுறதோ தண்ணிக்குள்ளே குதிக்கிறதோ போகணும். அப்படி போகும்போது எனக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா அந்த ஷூ போட்டதை மறந்துட்டேன். உள்ளே விழுந்துட்டு எப்படியும் ஒரு ஏழு எட்டு அடி உள்ளே போயிட்டேன். இப்போ இது வர்றேன், எனக்கு தம் கிடையாது. ஆல்மோஸ்ட்டு என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா அப்புறம் வந்தாச்சு. வந்து அப்படியே இழைச்சிட்டு உட்காந்துட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அந்த ஷூக்குள்ளே தண்ணி போயிடுச்சு உள்ளே. ஏன்னா முழங்கால் வரைக்கும் இது போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி எதிர்பாராமல் நடக்கிற இதுகள் நிறைய இன்சிடெண்ட். இதெல்லாம் சின்ன சின்னது தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட் ஏற்பட்டுருக்கு. அதே மாதிரி சிவகுமார் சாரோட ஒரு ஃபைட்டு, அது என்னென்னா உள்ள ஒரு கண்ணாடி இதில் வந்து ஒரு இருபது முப்பத்து நல்ல பாம்புகள், நல்ல பாம்பு, சார பாம்பு இதெல்லாம் போட்டுட்டு
பல்லு புடுங்கினதா பல்லு புடுங்காதா?
அது பல்லு பிடுங்கினதாக சொல்கிறாங்க. எப்படின்னு தெரியல, பல்லு பிடுங்கியிருப்பாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்குது. அது யாரும் ரிஸ்க் இல்லை. நாங்கள் போய் தொடலை, கையில் யாரும் தொடர இல்லை. மேலே நல்ல இங்கே இதுனாக்கா ஒரு பத்தடி ஹைட்டில் கண்ணாடி போட்டாங்க, சுற்றி கண்ணாடி, பாம்பு தெரியணுமில்ல. ஃபைட்டு பண்ணிவிட்டு நான் போய் கண்ணாடி மேலே விழுகணும். சிவகுமார் சார் இது படம் பேரை மறந்துட்டேன். அது விழுகும்போது என்ன ஆச்சுன்னா கண்ணாடி உடஞ்சிருச்சு. அது என்னமோ ஏன் நல்ல நேரம் வேறு, நான் ஒன்றும் டெக்னிக்கலாக தான். அது உடஞ்ச உடனே அந்த ஃப்ரேம் வச்சுருப்பாங்கள்ல நடையில், அதில் கைப்பட்டு தொங்கிட்டேன். உள்ளே காலெல்லாம் போகல, அப்படியே பிடிச்சிக்கிட்டுட்டேன். ஆளுங்க வந்து டக்குன்னு கட் சொல்லிவிட்டு தூக்கி இது பண்ணிட்டாங்க. அதில் விழுந்திருந்தால் அன்னைக்கு எந்த பாம்பு கொத்தியிருக்கும் என்னங்கிறது தெரியாது. இதெல்லாம் எதிர்பாராது. அப்புறம் பார்க்குறேன், நின்றுட்டு எல்லாம் முடிஞ்சோன்னு பார்க்குறேன். அப்போ தான் பயம் வருது. ஐயோ இவ்வளவு பாம்பு, சில பாம்பு தூக்கி நிற்கிது, சில பாம்பு தான் இருக்குது. ஸோ எல்லாம் எதிர்பாராது. அதனால் என்ன இருக்கும் அப்போ ஏதோ விழுகிறோம்.
விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆனால் என்னென்னா தம்பி, விழுகும்போது ஒன்றே ஒன்று நம்ம டெக்னிக் அப்புறம் கண்ணை மூடக்கூடாது. கண்ணை மூடிட்டோம்னா அது வந்து வேறு ரிஸ்கில் போயிடும். எங்கே இருக்கிறோம் என்னங்கிறது தெரியாது. அதனால் இருக்கிறதுலே ஸ்டண்ட் வந்து எல்லாருக்கும் இருக்குது. இப்போ லைட்மேன்லேருந்து எல்லாருக்குமே கஷ்டம். சினிமாவில் நிறைய அவங்கவுங்க தொழில் வந்து கஷ்டம். இது வந்து ஃபிசிக்கல் இது உயிர் சம்மந்தப்பட்டது. டக்குன்னு அடிபட்டு போகும், கை கால் போயிடும், சமயத்தில் உயிரே போயிருக்குது. அந்த மாதிரி உள்ளது. அது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கொஞ்சம் டெக்னிக் இருந்தால் கூட நம்ம டெக்னிக்கையும் மாறி சில இதுகள் போயிடும்.
இப்போ நீங்கள் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் அவங்க கூடலாம் நீங்கள் ஃபைட் பண்ணியிருக்கிறீங்க. அதை நாங்கள் வந்து நிறைய படங்களை பார்த்துருக்கோம். ஒவ்வொருத்தவங்க கூடயும் உங்களுக்கு வந்து நிறைய மெமரிஸ் இருக்கும்ல. ஏன்னா ஃபைட் சீன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், பேசுவாங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணிப்பாங்க, ஏ சூப்பராக பண்ணுங்க அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உலக நாயகன் கமல்ஹாசன் அவங்க அவங்க கூட அந்த ஃபைட் சீன் பண்ணும்போது அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன சார் பேசுவார்?
எப்படின்னா கமல் சார் எப்படின்னா ரொம்ப போல்டாக உண்டு, தான் செய்யணும் அப்படின்னு விரும்புகிற இது வரும். எனக்குள் ஒருவன் நினைக்கிறேன் ஒரு படம், அதில் எனக்கும் அவருக்கும் எப்போதுமே அது என்னுடைய ஃபைட்டை மட்டும் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அஞ்சாறு பேர் இருந்தால் கூட கடைசியாக என்ன கிட்ட தனியாக கொஞ்சம் விட்டுருவாங்க. அதேமாதிரி சோலோ ஃபைட்டு, அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் ஃபைட்டு வந்துச்சு. எனக்குள் ஒருவனில் பிரசாத் ஸ்டுடியோவில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபைட்டு. அப்போது ஒரு விண்டோ இருக்கும், விண்டோவில் கிளாஸ் நல்லா ஒரு ஒரு விண்டோ கிளாஸ் போட்டுருவாங்க. நான் அடித்தோன்னே கீழே வந்து ஒரு டேபிள் போட்டு பெட்டு போட்டிருந்தாங்க. அடித்த உடனே இங்கேருந்து போய் உடச்சிக்கிட்டு விழுகணும். விழு விழுகும்போதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கண்ணாடிங்கிறது பேர் சொல்லும்போது சுகர் கிளாஸும்பாங்க, அதுக்கு பேர் சுகர் கிளாஸ். சுகர் கிளாஸ்னால் என்னென்னா, இந்த காரெல்லாம் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் பொடி பொடியாக நுனி கிடக்கும். இன்னொரு கிளாஸ் என்னென்னா சாதாரண கிளாஸ் அடித்தோடனே அங்கே அங்கேயே அறம்புறம்னா உடையும். இது வந்து சுகர் கிளாஸ். ஆனால் கிளாஸ் கீழே போனோன்னு குத்தும், கைப்பட்டால் குத்தும். அப்போது உடச்சிக்கிட்டு ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் ஆச்சு, ஹை ஸ்பீடு சொல்லிட்டு வந்து உடச்சி விழுகிறேன். விழுந்து டேபிளில் விழுந்துட்டேன். விழுந்தா விழுந்துட்டு முழிக்கிறேன், கமல் சார் நிற்கிறார் இங்கே. அவருக்கு ஷாட்டு கிடையாது, குதிக்க சொல்லலை, ஒரு ஆர்வத்தை சொல்கிறேன். அடிச்சுட்டு குதித்த உடனே வந்து நின்னா அவரும் நிற்கிறாரு. அப்புறம் டக்குன்னு கட் பண்ணோன்னே வந்தாங்க மாஸ்டர்லாங்க, சார் நீங்கள் ஏன் சார் குதிச்சிங்க அப்படின்னு. இல்லை இல்லை, அவர் குதித்த உடனே எனக்கும் அப்படி போயிடணும்னு தோணிடுச்சு. இது யாராவது பண்ணுவாங்களா? அந்த மாதிரி போல்டாக உள்ளவர். அந்த மாதிரி இது மாதிரி சில இன்சிடென்ட்ஸ்கள் ஒருத்தர் கமல் சார் அந்த மாதிரி இது சத்யா படம், அதுலேயும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி ஃபைட்டில் துணிஞ்சு அவருக்கு வந்துங்க கிட்டத்தட்ட என்கிட்ட காமிச்சிருக்காரு, ஒரு ஏழு எட்டு தையல் இருக்கும், கால் கை எல்லா இடமும். அவ்வளவு துணிச்சலான்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த காலம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் நாங்கள் படிக்கும்போது சொல்லுவாங்க சும்மா அட்டக்கத்தி இப்படி இப்படிவாங்க. இப்போ தான் தெரியுது அதெல்லாம் அட்டக்கத்தி இல்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும் அப்படின்ட்டு. அது மாதிரி ரொம்ப போல்டாக பண்ணக்கூடிய ஒரு கமல் சார். ஆக்டிங்கில் சொல்ல வேண்டாம், அதே மாதிரி ஃபைட்லேயும் தான் பண்ணணும். டூப் போட்டிருந்தா கூட இருந்தாலும் முடிஞ்சதை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுற ஒரு நல்ல ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய.
அந்த வகையில் பார்த்தோம்னா அடுத்ததாக எப்பவுமே ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ரஜினி சார் அவர்கள் தான். அவர்கள் கூட நிறைய ஃபைட் சீன் பண்ணியிருக்கீங்க. ஒரு சில இடங்கள்ல ஆக்ரோஷமாக பண்ணுவீங்க, ஒரு சில இடங்கள்ல அப்படியே காமெடி ஃபைட் சீன் மாதிரி வரும். ஏய் ஏய் உன்னை அடிச்சிட்டான் பார்த்தியா, இந்த பாம்பு, ஏய் இல்லை நீ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி காமெடியாக கலகலன்னு வரும்ல சார். ஸோ அவங்க கூட அந்த கெமிஸ்ட்ரி எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு?
நாங்கள் போயிட்டு கம்போஸ் பண்ணிவிட்டு ஃபைட்டுக்கு போகும்போது முகமே வேறு மாதிரி ஆயிரும். ஏன்னா அவருடைய ஸ்பீடு இருக்குல்ல, அதிலே நாங்கள் கொஞ்சம் மிரண்டுருவோம் அந்த ஸ்பீடு, அந்த ஸ்டைலில். அந்த மாதிரி அவர் வந்து ஃபைட் பண்ணும் பொழுது அந்த ஸ்டைலிஷ் இதோட சேர்ந்து அந்த ரஃப்னஸ் இருக்கும், நல்லா பண்ணுவாப்புல.
இது நீங்கள் சொல்கிறது வந்து இந்த படம்னு நினைக்கிறேன். இந்த குழந்தைங்கள்லாம் இருக்கும்ல ஒரு படம், அதில் நிஞ்சாக்க சுற்றுவேன் ராஜா.
Raja Chinna Roja.
அதில் ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, ஒரு ஏழு எட்டு பேர் ஃபைட்டு அதில் பண்ண போகும்போது நான் க எங்களுக்கு எப்போதுமே மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய இது வந்துச்சு ஹீரோக்கிட்ட பண்ணணும்னாக்கா என்கிட்ட சொல்லிடுவாங்க, சார் நீங்கள் கம்போஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் விட்டுருவாங்க. சும்மா பெருமைக்கு சொல்லலை, என்னுடைய இதுக்கு அவங்க பண்ண சொல்லி பண்ணுவாங்க, கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ ஒரு ஃபைட் கம்போஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஜூடோ ரத்ன மாஸ்டர் அவர் இறந்துட்டார். ஃபைட் பண்ணி வச்சு இது பண்ணி வச்சுருந்தோம். இங்கே தான் சென்னையில் தான் பிரசாத்தில் இங்கே நடந்துச்சு. அப்போ பார்த்துக்கிட்டு இருந்துட்டு வந்தார். வந்த உடனே ரஜினி சார் பண்ணுறதுக்கு ஒருத்தர் ஃபைட்டர் காமிப்பார், நான் என்னுடைய இதை காமிப்பேன். பார்த்தார். பார்த்துட்டு என்ன பண்ணார், கரெக்ட் இது வந்து சுற்றி நெஞ்சாக்கா லாஸ்ட்டாக நுஞ்சாக்கா சுற்றி நின்றுட்டு ஃபைட் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ அவர் சொன்னார், மாஸ்டர் ஒரு சின்ன இது அப்படின்னாரு. என்ன அப்படின்னா, இல்லை அப்படி சுற்றி நிற்கட்டும், நின்ன உடனே நான் பின்னாடி கம்பு வச்சுருக்கேன், வச்சுட்டு டக்குன்னு தலையில் அடிச்சிட்றேன், விழுந்துடட்டும் அப்படின்னாரு. கேட்டுட்டு ரத்தன மாஸ்டர், ராஜா இதே தான் ஃபேக்ட். அவர் ராஜா அழகு ஃபைட் பண்ணுற புள்ள அதை போய் ஒரே அடியில் அடிச்சிட்றதா
ஆமா, நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் ஊம்பீங்க, அடிச்சோன்னா அப்படி மயங்கிருவீங்க.
அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் பதில் சொன்னார். ரொம்ப ஒரு இதாக மனிதாபிமானம் உள்ளவர். அது சொல்லி முடித்தார். ரத்தன மாஸ்டர் வந்து மாதிரி அவர் ஃபைட் பண்ணுறவரை போயிட்டு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தார். இப்போ அவரும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். தோளில் கை போட்டு தனியாக கூட்டி விடாரு. கூட்டி போய் அவர் சொல்கிறாரு, என்ன பெருந்தன்மை பாருங்க, நீங்கள் ஃபைட் பண்ணுறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், பத்து பேர் இருக்காங்க, பத்து பேரோட நீங்களும் ஒரு ஃபைட் பண்ண போகிறீங்க, இது என்னன்னா நான் பார்த்தேன். அவர் ஃபைட்டு தன்னை பற்றி நினைக்கல, இதில் என்ன நம்ம பண்ணலாம், என்ன இதில் வந்து மக்களுக்கு ஒரு இது பண்ணலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அடித்து எல்லாரும் தான் ஒரே மாதிரி இது பண்ண போகிறாங்க, பண்ணுறேன் நான் அடித்தேன் அப்படின்னாக்கா இதை வந்து பார்த்து காமெடியோடு சேர்ந்து ரசிப்பாங்க, கை தட்டுவாங்க தியேட்டரில் அப்படின்னாரு. சொல்லிட்டு சொன்னார். சொன்னார் சரி சார், இவர் என்ன சொல்ல வர்றேன்னா, இல்லை சார் இப்படி பண்ணிடலாம் அப்படின்னா சொ சொன்ன அவர் சூப்பர் சார் சொல்ல போகிறோம் மாதம் நான் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு என்னை தனியாக கூட்டி போய் சொல்லி ஒன்று இது பண்ணிக்க ஓகே அப்படின்னா, சார் என்ன சார் சொல்லி பண்ணுறேன் சார். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மனிதாபிமானம் பண்ணி முடித்த உடனே அந்த பிள்ளைங்கள்லாம் இருக்கும்ல, விழுகிறேன் அடித்து அப்படியே ஃப்ளாட்டாக விழு விழுந்த உடனே எல்லாம் கை தட்டி சிரிப்பு, லைட்மேன் இவங்க எல்லாருமே சிரித்த உடனே மறுபடியும் வந்தார். மறுபடியும் தோளில் கை போட்டு கொடுத்தார், பார்த்தீங்களா இங்கே இப்படி இருக்க தியேட்டர் எப்படி இருக்கும், அதுதான் சூப்பர் ஸ்டார். எப்படின்னா அது சரி, நான் பொதுவாக தியேட்டர் ரொம்ப ரேரு, பட் அந்த இது தியேட்டருக்கு போய் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது, அதே மாதிரி இருந்துச்சு.
நீங்க தேட்டர் போனீங்களா? அந்த சீன் பார்த்தீங்களா? ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரஜினி சார் படம்னாலே ஒரு கைதட்டு இருந்து அது ரொம்ப கைதட்டி வெளியில் வந்தோன்னே கூட என்ன என்ன சார் ஒரே அடியில் வந்துட்டீங்க அப்படின்னாங்க. அது அவர் தான் அதை இது பண்ணது. இந்த நெஞ்சாக்கா சுற்றுறது ஃபைட் இருந்துச்சு. எடுத்து வந்து நின்ன உடனே நெஞ்சாக்கா சுற்றுவேன், சுற்றினோடனே ஒரு அடி அடித்தோடனே அப்புறம் அடுத்து ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணி ஃபைட் கம்போஸ் பண்ணி வச்சுருந்தோம். எதையுமே பண்ணலை, அதோடு முடிஞ்சிருச்சு. அது இன்றைக்கி பேசப்படுது, இன்றைக்கி பேட்டியில் கேட்குறீங்க. அப்போ ஒரு சூப்பர் ஸ்டாராக இத்தனை வருஷம் இருக்காருன்னா அவர் தன்னுடைய இதை மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு என்ன இது பண்ணலாம், மக்கள்கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கலாங்கிற ஒரு திங்கிங் இருக்குல்ல, அதை பாராட்டணும்.
இப்போ ஒட்டுமொத்த மக்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் வந்து ஃபைட்டராக இருந்து மெயின் கதாபாத்திரம் தான் நடித்தாங்க, அதுக்கப்புறம் பெரிய பெரிய வேடங்களை வருவார், தாதா அப்படி வருவார் நினச்சா அவர் வந்து சீரியலில் போயிட்டார், எதுக்கு அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க சார்.
பொதுவாக தம்பி எப்படின்னா, இந்த சினிமா எதுவுமே நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் எதுவும் இல்லை, நடந்ததே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லைன்னு கண்ணதான் சொல்லணும். நம்ம நினச்சிங்க வரல. நான்லாம் நீங்கள் கேட்பீங்க சொல்லலான்னு பார்த்தேன். சினிமாவுக்கு சில பேர் முதல்ல சொன்னீங்க ஆரம்பத்தில், சினிமாவுக்கு நிறைய பேர் வந்து வாய்ப்புகளை தேடி திட்டுறாங்க. நீ நான் சினிமாவை பற்றியே நினைக்கவே இல்லை. ஏன்னா நான் கிராமத்தில் பிறந்தவன், ரெண்டாவது ரொம்ப கூச்ச சுபாவம், நான் ரொம்ப இது பண்ணுவேன். அதில் எப்படி வந்ததுன்னு சுருக்கமாக சொல்லிடுறேன். வடபழனி பக்கத்தில் அவர் ஒரு போனே போய் பார்த்தாக்கா அந்த களரி அண்ட் கராட்டை, அப்போ தான் கராட்டை கூட வரல, களரி போனோடனே நான் போய் சேர்ந்து அங்கே இது ஒன்று, அவர் தான் குரு. இன்றைக்கி நான் சினிமாவில் இருக்கிறதுக்கு கோபாலன் குருக்கள்னு சொல்லிட்டு அவர் இறந்துட்டார். அங்கே போய் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இருந்தபோது ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுத்தோம் மியூசியம் தேட்டரில் எக்மோர். அதில் ஒரு பதினஞ்சு பதினாறு பேர். அது கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு ஒரு வாரம் இருக்கும், ஒருத்தர் வந்தார். வந்து கதவை தட்டினார். திறந்து பார்த்தா மொட்டை அடிச்சுட்டு எம்ஜிஆர் படங்களில் வர்ற ஒருவர். அப்புறம் தான் இப்போ தெரியும் எனக்கு மொட்டை ராஜுன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து, சார் அந்த மாதிரி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மியூசியம் தேட்டரில் இது ஒன்றும் இல்லை, அது நீங்கள் தானே அப்படின்னு. ஆமாம் ஆமாம், சினிமாவில் நடிக்கிறலான்னார். ஃபஸ்ட்டு வார்த்தை. எனக்கு சில பேருக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, எனக்கு எக்ஸைட்மெண்ட்டும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. என்னென்னா என்ன எதிர்பார்ப்பு இல்லை, எதிர்பார்ப்பு தானே ஏமாற்றம், எதிர்பார்த்து நடக்கலைன்னு தானே ஏமாற்றம். அடுத்த வார்த்தை என்ன சொன்னேன்னா, தெரியலங்க நான் என்ன பண்ணுறேன், எங்கள் மாஸ்டர்கிட்ட கேட்குறேன், கேட்டு வந்து சொல்கிறேன். நான் பாட்டு அசால்ட்டாக ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் வாங்க. அப்புறம் நினச்சி பார்த்தா இந்த சினிமாவுக்கு வாய்ப்பு வந்து நம்ம ஆட்டுக்கு அசால்ட்டாக சொல்லலை, நான் யதார்த்தமாக சொன்னேன். ரெண்டு நாள் கழிச்சு போனேன், டோஜோ போனேன். வேலை முடிஞ்சு போகும்போது ஒரு சாயங்காலம் எல்லாம் முடிஞ்சிச்சு, எட்டு மணிக்கு நைட்டு. அவர்கிட்ட போயிட்டு மாஸ்டர்கிட்ட இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார், அவர் எம்ஜிஆர் படங்களில் பண்ண ஒரு மாதிரி வந்துச்சு, வந்து நடிக்கிறீங்களான்னு கேட்டார்.
இல்லை உங்கள்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னாரு. அவர் கேரளா, அவர் மலையாளி, தமிழ் பெருசாக தெரியாது. என்ன படம் அழகு அப்படின்னாரு. அதை கேட்கல சார். நடிகர் யாரோ அப்படின்னாரு. அதையும் கேட்கல அப்படின்னு. தமிழா என்ன எதுவும் கேட்கலன்னு சிரிச்சிட்டார். எதுவும் கேட்கல, உங்களை கேட்டு சொல்கிறேன்னு. அழகு போய்க்கோ, மலையாளத்தில் போய்க்கோ அப்படின்னாரு. அப்படித்தான் முத முத அன்றைக்கி ஒரு ஜெயசங்கர் சார், அவர் தான் என்னை முத முத தொட்டது. அவர் கையால் தான் நான் ஃபைட் பண்ணது. இன்னைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட போயிட்டு துணுவே துணைன்னு ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அதில் ஃபைட் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் ஸ்டெண்டு வந்து யூனியன் இருக்குது, யூனியன் மெம்பராக இருந்தால் தான் ஃபைட் பண்ணலாம். அதை பார்த்துட்டு சிவாஜி அண்ணன் டூப்புக்கு ஒரு படம் தியாகம் தியாகம் படம், ஜஸ்டின் சாருக்கும் சிவாஜி அண்ணனுக்கும் ஃபைட்டு. அதுக்கு ரெண்டாவது படம் பாருங்கள். மொதல் படம் அப்போ வந்து அவர் ஜேம்ஸ் பாண்டு, ரெண்டாவது படம் இமயம், அவருக்கு டூப் போட்டு அதுக்கப்புறம் டூப்பு இது ஒரு ரஜினி சாருக்கு ராணுவ வீரனில் போட்டேன். இப்படி வந்து அதுக்கப்புறம் யூனியனில் அவங்களே சேர்த்துக்கிட்டாங்க. எங்கள் நாலு பேர், அங்கே டோஜோவில் இருந்த நாலு பேர். இப்படித்தான் என்னோட சினிமா பயணம் தொடங்கி அப்படி. அதனால் எனக்கு அடுத்த கட்டத்துக்கு இது பண்ணணும் அப்படின்னு இல்லை, ஏதோ வந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் வேலை செய்யணும். ஃபைட்டில் இருந்தேன். இதெல்லாம் இதுக்கு போனால் அது இதை சொல்லும்போது சொல்கிறேன். அப்புறம் இப்படி வந்துச்சு, அப்படியே கூட்டிகிட்டு போகுது, அப்படி போய்கிட்டுருக்கேன்.
இப்போ சினிமான்னு வரும்போது ஃபியூச்சரில் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார் நீங்கள்?
இல்லை ப்ராஜெக்ட்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அதான் அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்கையில் ஏதாவது ஒன்று வரும். இது படங்கள் சொல்லலை, ரெண்டு படத்துக்கு கூப்பிட்டாங்க. அது நல்ல பெ பெரிய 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 படம்.
எந்த படம் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை பண்ணாததுக்கு என்னத்துக்கு பெருமையாக சொல்லணும். அதை நம்ம ஒன்றும் தப்பு இல்லைன்னா சொல்லலை. தங்கலால் படத்துக்கு கூப்பிட்டாங்க, தங்கலான் படத்துக்கு.
தங்கலான் படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இந்த வரைக்கும் ரஞ்சித் ரஞ்சித் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் பழக்கமே இல்லை. விக்ரம் சாருக்கு அப்பா பண்ணியிருந்தேன் இதில் ஐயில். அதை பார்த்துட்டு இதில் வந்து அவர் அவருக்கு கொஞ்சம் வயசான இது மாதிரி அவருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் நினைக்கிறேன். அதனால் அசோசியேட்டு பேசினாங்க. அந்த நேரம் பார்த்து எனக்கு அந்த சீரியலில் கமிட் ஆகி அப்போ தான் அதுவும் பெரிய கேரக்டர் சீரியலில், ஏன்னா ஹெட் ஆஃப் the இது மாதிரி பெரிய கேரக்டர் சொல்லணும், ஹெட் ஆஃப் the மாதிரி அதனால் கூப்பிட்டாங்க. அது சூழ்நிலை போக முடியல. ஏன்னா படம் வந்துச்சுங்கிறக்காண்டி இங்கே செய்கிறதை விட்டுட்டும் போக முடியாது. அதுக்கப்புறம் அவரை போய் பார்த்தும் சொல்லிட்டேன், ரஞ்சித் சாரையும் பார்த்து இந்த மாதிரி சாரி சார், நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, இது மாதிரி ஆகிப்போச்சு சார் சார் அப்படின்னாரு. அதனால் வரும். அது மாதிரி வேறு கையில் ஒன்றும் ப்ராஜெக்ட் இல்லை வந்தால்.
இப்போ தங்கலான் படம் அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு படம். அதில் வந்து விக்ரம் சாருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குற அந்த கேங்கில் ஒரு மூத்தவராக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். பட் அந்த கேரக்டர் சாரால் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறோம் சார்.
ஆ இல்லை அந்த இது என் ஃப்ரெண்டுகளே என்னை சங்கடப்பட்டாங்க. நாங்கள்லாம் சார் சீரியல்லேருந்து பையன் படத்துக்கு வந்தோம், நீங்கள் படத்துல இருந்துட்டு அப்படி ஒரு படத்தை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, முதல்ல நானே எனக்கு நான் ஒழுக்கமாக இருக்கணும். ஏன்னா இத்தனை வருஷம் ஆண்டவன் நாற்பத்தேழு வருஷமாக வச்சுருக்கான்னா நான் நியாயமாக இருக்கணும். இன்றைக்கி சீரியலு ஷூட்டிங் வேறு சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்கிறாங்க, எனக்கு ரெண்டு நாளைக்கு கால் ஷீட் கொடுத்துட்டாங்க. வந்தேன்னா தப்பாயிரும், படம்னு வந்துட்டாங்கன்னு ஆயிரும். அதனால் மனசாட்சிக்கு பயப்பட வேறு வழி இல்லைன்ட்டு அவர்கிட்டையும் போய் சொல்லிவிட்டு அது வரட்டேன்.
சினிமா அப்படின்னு வரும்போது நீங்கள் பெற்றது என்ன, இழந்தது என்ன சார்?
பெற்றது இந்த மாதிரி பேட்டி அளவுக்கு என்ன இது பண்ணுறது, பப்ளிக் மக்கள் பார்த்தாங்கன்னாக்கா பேசுகிறது, அது இது பண்ணுறாங்க, ரொம்ப அன்பாக பேசுவாங்க. நான் ஆப்ரேஷன் பண்ணி காலை ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஸ்டிக்கு வச்சு நடந்து போனேன். சும்மா இருக்கக்கூடாது, நடக்கணும்ட்டு. அப்போது ஒரு சௌரியமான பிறகு தான் தெரியுது, வயசானவங்க அவங்கெல்லாம் எனக்கு தெரியாதவங்க. அவங்க ஐயா உங்களையெல்லாம் ஃபைட்டில் எப்படி பார்த்துருக்குறேன், அப்படி நடித்தவர் இப்படி நடந்து போகலேன்னு நாங்களே வேண்டிக்கிட்டோங்க, குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டோம். ஒரு அம்மா சொல்லுது, வேண்டிக்கிட்டோம்னா இந்த மாதிரி எங்களுக்கு இந்த சினிமா பேர் கொடுத்துருக்கு. இழந்ததுன்னு ஒன்றும் இல்லை, இழந்தது சில உடல் அவயங்கள் தான். அது
நிறைய ஜாம்பவான்கள் அவங்க கூட நீங்கள் ஸ்டண்ட் பண்ணது, அவங்க கூட அந்த கான்வர்சேஷன், அதை பற்றி பேசணும். இப்போ நான் சொல்ல போகிறவரை வந்து நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது. கேப்டன் vijayakanth அவர்கள் tamil சினிமாலையும் சரி, மக்கள் மனதிலையும் சரி, அரசியலையும் சரி ஒரு முக்கியமான ஒரு பங்கு வஸ் வசித்தவங்க. இப்போ கேப்டன் vijayakanth அவங்க நம்ம கூட இல்லை அப்படின்றது எங்க எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தாலுமே, ஒரு நடிகராக கூட நடித்த ஒரு நடிகராக உங்களுக்கு அந்த இழப்பு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
அது ஒரே சின்ன திருத்தம், எங்களால் இல்லை நம்மளால். ஏன்னா அவர் படங்கள் நிறைய பண்ணியிருக்கேன். சிறையில் பூத்த சின்ன மலர்கள், உழவன் மகன், நிறைய திடீர்னு ஞாபகம் இருக்காது, ரொம்ப மறதிக்காரவர். நிறைய படங்கள் நிறைய படங்கள். இதில் ஒரு இது என்னென்னா, செந்தூர பூவே, அதுக்கு ஆவாவணன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் ஆள் அனுப்பி கூப்பிட்டு அது கொடுத்தாரு. அந்த செந்தூர பூவை நான் பண்ணது வந்து லண்டன் போயிருந்தேன். போகும்போது என் பொண்ணு அங்கே தான் இருக்காங்க ஸ்காட்லாந்தில். அப்போது காரில் போயிருக்கும்போது சொன்னேன், இந்த மாதிரி ட்ரெயின் பஸ் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் நமக்கு பார்க்குறதுக்கு வந்து மோதிரமோ ட்ரெயின் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் என் பொண்ணுக்கிட்டையும் இந்த மருமகிட்டையும் சொன்னேன், பஸ்ஸில் போகணுன்னு விருப்பப்படுறேன். என்ன சரி பண்ணிட்டு ஒரு இடத்துல கார் விட்டு ப பஸ் ஸ்டாண்டு நின்று ஏறணும். ஏறி பின்னாடி ஏறுறேன், ஒருத்தர் அங்கே இருந்துட்டு கத்துறாரு, அழகு சார் செந்தூர பூவே அப்படின்னாரு. உண்மையிலே எனக்கு வா தூக்கி வாரி போட்டுருச்சு. பெருமைப்பட்டேன்னு இல்லை, ஷாக் ஆகிட்டு, எப்படி ஒரு லண்டனில் பேரை சொல்லி செந்தூர பூவே vijayakanthன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு நினச்சது ஒன்று. அப்புறம் அப்படி நடந்தால் அவர் நடந்து வந்தார். ஒன்றும் இல்லை சார், நான் அங்கே இந்தியா தான் இருந்தேன், இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. உங்கள் படங்கள் இங்கே தான் இப்போ தான் உலகத்திலே பார்க்கலாமே, செந்தூர பூவை பார்த்தேன், மறக்கவே முடியாது அப்படின்னாரு. அதாவது நான் முந்தியெல்லாம் ரோட்டில் போனேன்னா அந்த சண்டை போடுறவர், பொம்பளையில் கை பிடிச்சி இழுக்கிறவர், அடி வாங்குறவரும்பாங்க. செந்தூர பூவைக்கு அப்புறம் தான் செந்தூர பூவையில் நடித்தவருங்கிற நடித்தாருங்கிற பேரை கேட்டது அந்த படம்
ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி.
பாயிண்ட்டு. அதுவும் என்னென்னா சொல்லும் போதே சொல்லுவாங்க vijayakanth sir கூட சொல்லிட்டு. அது மாதிரி அவர் அவரை சொல்கிறதுனா எனக்கு ஆர்டரை சொல்ல முடியாது, ஏன்னா எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணி நான் பேசலை. அவர் மாதிரி ஒரு மனித நேயம், அதே டயத்தில் போல்டு, சும்மா சில பேருக்கு இருக்கும் அந்த இது இருக்கும், ஒரு துணிச்சலான மனிதர். அதே மாதிரி மற்றவங்களையும் தன்னை போல நிறைக்கிற ஒரு பெரிய சுபாவம் உள்ளவர். இந்த செந்தூர போய் இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். செந்தூர போல போயிருக்கோம், போட்டு ட்ரெயினில் ஃபைட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள். ஏன்னா அது ஃபைட்டு டூப் வச்சுருக்காங்க அவருக்கு. ட்ரெயின் எல்லாம் விரட்டுவேன் கொள்ளுவேன், அதெல்லாம் மேலே ஏறிடுவோம். ஏறி ரன்னிங் ட்ரெயின் அவரும் ஏறுவார். அப்போ சொன்னார் மாஸ்டர் சொன்னாப்புல, இந்த மாதிரி சார் மேலே டூப் வச்சுக்குவோம். ஏன் டூப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை டூப்பை கொண்டாந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அவருக்கு டூப்புக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்குல்ல யூனியன், அதை கெடுக்க வேண்டாம். எவ்வளவு ஒரு இது பாருங்கள். இது வந்து சினிமாத்தனம் கிடையாது, நான் கண்டது. மேலே ஓடு ஓடுவார், நீங்கள் வாத்தியெல்லாம் தெரியும், ஓடுவார். நான் டக்குன்னு ஒரு கயத்தோடு ஏறுவேன். ரெண்டு பேருக்கும் ஒரு சோலோ ஃபைட்டு. நேராக இப்படி போய் விழுகிறேன். கண்ணு மட்டும் தொலைஞ்சிருந்தேன். இது ஒன்று தான் நான் பண்ணது. விழுந்த உடனே கண்ணு திறந்ததுனால விழுந்த உடனே சில பேர் விழுந்துட்டோம்னா, ஏன்னா வால்ட்டு வந்திருக்கோம்ல, எந்த பக்கம் கிழக்கம் இருக்குது தெரியாது. அதனால் எனக்கு க்ளீனாக தெரிஞ்சு இந்த பக்கம் ஒரே முள்ளு செடி கிடி இருந்துச்சு. அப்படியே கையை ஓண்டி வால்ட்டு அடித்து போயிட்டேன். அழகு சார்னு கத்தி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறாரு. நான் உட்காந்துக்கிட்டு இருக்கு, ட்ராக் போயிட்டுருக்கு, இருபது இருபது கம்பார்ட்மெண்ட்டு போய்கிட்டு இருக்கு. உட்காந்தா ரெண்டு முட்டியும் ரத்தம் ஊற்றுது. வேஷ்டி வெறும் வேஷ்டி பேர் பாடி வேஷ்டி தூக்கி மறைச்சிட்டேன், உட்காந்துட்டே இருந்தேன். அப்படி போய்கிட்டு இருக்கு. அவர் கமாண்ட் நிற்கிறாரு, கையில் இறக்கவே இல்லை. நான் வந்து ட்ராக்கில் நின்னேன்.
அதை நீங்கள் பார்க்குறீங்க, கீழே விழுந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், ட்ரெயின் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் இப்படி கத்துறாங்கிறத உணர்ந்துட்டேன். உணர்ந்தோடனே ரத்தம் கத்தம் நான் காமிக்க வேண்டாம்னு வேட்டியை தூக்கி போட்டுட்டு ட்ராக்கு கடைசி கம்பார்ட்மெண்ட் இந்த இவங்க இருப்பாங்கள்ல, அது போன உடனே ட்ராக்கில் போயிட்டு கையை தூக்குனேன். அப்போ தான் தம்பி இறக்குனார். என்னை விட என் குடும்பத்தோட பதறினது அவர் தான். ஏன்னா தன்னை போல் நிறைக்கக்கூடிய இது. அதான் சொன்னேன், மிந்தியெல்லாம் போனால் இது பண்ணுவாங்க. செந்தூரை அப்புறம் தான் நடிப்புங்கிறத கேட்டேன். அதுவும் விஜயகாந்த் சாரை பற்றி விஜயகாந்த் சார்கிட்ட பண்ணதுனால தான் எனக்கு அந்த பேர். பூவோடு சேர்ந்து நாரும் மடக்கும்பாங்கல்ல, அது மாதிரி.
சார், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியல், நடிப்பு, மனிதாபிமானம் இது எல்லாத்தையும் தாண்டி அவருடைய அந்த கிக்குக்கு வந்து அவர் ரொம்ப ஃபேமஸ். அப்படி சோத்துல காலை வச்சுக்கிட்டு அப்படி ஸ்டைல் ஒரு எத்து எத்துவார் பாருங்க. ஸோ அந்த கிக்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்டைல் சார்? அந்த கிக்கில் நீங்கள் எவ்வளோ டைம் நீங்கள் அடி வாங்கிருக்கீங்க?
அந்த கேக்கு நல்லா கேட்குறீங்க. ஏன்னா அதனுடைய ஸ்ட்ரெயின் தெரிஞ்சு நீங்கள் பண்ணாமலே ஸ்ட்ரெயின் தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம் தம்பி. இப்போ நாங்கள்லாம் ஃபைட்டை கற்றுக்கிட்டு ஓரளவு rounders, spinning kicks, front back இதெல்லாம் கற்றுக்கிட்டு இது பண்ணோம். அப்புறம் எதுவுமே கற்றுக்கலை. வந்து இங்கேருந்து தான் அவர் இது பண்ணார். கற்றுக்கலைன்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை, போல்டாக நாங்கள் பண்ணுறதை ஈக்குவலாக அவர் பண்ணுறாரு. இந்த செவத்தில் அடிக்கிறது அவர் பண்ணுற மாதிரி என்னாலெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிக்கல, இங்கேருந்து போயிட்டு ஒரு காலை தூக்கி அதில் அந்தரத்தில் இங்கே செவத்தில் நின்றுக்கிட்டு காலை திருப்புறது வேறு, போயிட்டு ஏரில் நின்றுக்கிட்டு உடம்பையும் திருப்பி காலையும் திருப்பி அதே காலை அடிக்கிறது தான் எவ்வளவு கஷ்டம், என்னாலெல்லாம் முடியாது. அந்த மாதிரி அவர் அடிக்கிறது பார்க்கும்போதே சொல்லுவாங்க, விஜயகாந்த் சார் சார் அந்த இது அடிப்பாங்களே, யார் ஃபைட்டை பற்றியே தெரியாதவங்களே சொல்லுவாங்க. அப்போ எவ்வளவு கடினம் அது. நான் எங்கள் ஃபைட்லேயும் வந்திருக்கு. என்ன ஃபைட்டில் விட வேறு ஃபைட்டு எதாக இருந்தால் கூட அந்த சந்தர்ப்பம் வந்துச்சுனாக்கா அந்த கிக்கை பண்ணுவார். ரொம்ப கஷ்டமானது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எனிவே சார், இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் இன்னும் பெரிய பெரிய படங்களை கமிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஆசைப்படுறோம். உங்களை திரைத்துறையில் பார்த்து மகிழ்ந்த மக்களும் ஆசைப்படுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நண்பர், உங்கள் மனசுக்கு ரொம்ப நன்றி. ஏதோ right.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Lyca production Subaskaran வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.